இந்த உலகத்துல பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட E T Fகள் இருக்குது என்று உங்களுக்கு தெரியுமா? ஆனா உண்மை என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கைக்கு ஐந்து E T F மட்டும் போதும். அதிர்ச்சியா இருக்குல்ல? E T Fல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சவங்க எல்லாருக்கும் ஒரே ப்ராப்ளம் தான். எதை வாங்குவது, எதை இக்னோர் பண்ணுவது, எது லாங் டேர்ம்க்கு சேஃப், எது ரிஸ்க் அதிகம், இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒரே நேரத்துல மனசுக்குள்ள ஓட ஆரம்பிக்கும். அதனால தான் E T F இன்வெஸ்டிங்ல நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஆனா சஸ்டெயின் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சிம்பிளான பவர்ஃபுல் கொஸ்டின் கேட்கிறேன். இந்த பதினான்காயிரம் E T Fகளில் இருந்து நீங்கள் ஐந்து E T F மட்டும் சூஸ் பண்ணணும்னா அவை எவை? இந்த வீடியோவை பாஸ் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க ஐந்து E T Fகளை எழுதுங்க. இந்த கேள்வியை நான் சும்மா கேட்கல. ஏன்னா இன்று நான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் பற்றி மட்டும் இல்ல, பொழு பேனிக் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணுவது எப்படி, லாங் டேர்ம்ல பீஸ் ஆஃப் மைண்ட் எப்படி கிடைக்கும், அதுக்கான ஒரே ஒரு கோர் கான்செப்டை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அந்த கான்செப்ட் தான் ஆசெட் அலோகேஷன். ஆசெட் அலோகேஷன் இல்லாம இன்வெஸ்ட் பண்றது ஸ்டியரிங் இல்லாத கார் ஓட்டுற மாதிரி. வேகம் இருக்கும், ஆனா கண்ட்ரோல் இருக்காது. மார்க்கெட் மேல போகும்போது எல்லாம் சரியா போற மாதிரி ஃபீல் ஆகும். மார்க்கெட் கீழே வந்தாதான் பேனிக் ஸ்டார்ட் ஆகும். செல் பண்ணலாமா, ஹோல்ட் பண்ணலாமா, மிஸ்டேக் பண்ணிட்டோமா, இந்த கன்ஃபியூஷன் எல்லாத்துக்கும் ரூட் காஸ் என்ன? ஆசெட் அலோகேஷன் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணுவது. ஆசெட் அலோகேஷன்னா என்ன? உங்க எல்லா பணத்தையும் ஒரே ஆசெட்ல, ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்ல போடாதீங்கன்னு சொல்வதுதான் ஆசெட் அலோகேஷன். உங்க பணத்தை விதவிதமான ஆசெட் கிளாஸஸ்ல பேலன்ஸா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவது. Gold, silver, Indian stock market, U S stock market, debt, real estate, இந்த ஆசெட்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணாது. ஒரே வருடத்துல ஸ்டாக்ஸ் ராக்கெட் மாதிரி மேல போகலாம், அதே வருடத்துல கோல்டு ஃபிளாட்டா இருக்கலாம். சில வருடம் கோல்டு அவுட் பெர்ஃபார்ம் பண்ணும், சில வருடம் ஸ்டாக்ஸ் டிசப்பாயிண்ட் பண்ணும். இதுதான் மார்க்கெட் ரியாலிட்டி. இதுக்கு ஒரு ரியல் எக்ஸாம்பிள் பார்ப்போம். கோல்டை எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்னு கோல்டு டாப் பர்ஃபார்மர். அதே கோல்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினெட்டு சதவீதம் லாஸ், ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆல்மோஸ்ட் ஃபிளாட், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திரும்ப லாஸ். மூன்று வருஷம் தொடர்ந்து கோல்டு டிசப்பாயிண்ட் பண்ணியது. இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த டைம்ல நீங்க உங்க சேவிங்ஸ் முழுசையும் கோல்டுல போட்டிருந்தா உங்க மனநிலை எப்படி இருக்கும்? செல் பண்ணலாமா, தவறா இன்வெஸ்ட் பண்ணிட்டேனா, இப்போ என்ன பண்ணலாம்? இதெல்லாம் ஆசெட் ப்ராப்ளம் இல்ல, டைமிங் ப்ராப்ளம் இல்ல, ஆலோகேஷன் ப்ராப்ளம். அதனால தான் ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸ் ஒரே ஆசெட்டுக்கு ஆல் இன் போக மாட்டாங்க. அவர்கள் என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் கோல்டு, கொஞ்சம் சில்வர், கொஞ்சம் இந்தியன் எக்விட்டிஸ், கொஞ்சம் ஃபாரின் எக்விட்டிஸ், கொஞ்சம் டெட். ஒரு ஆசெட் டவுன் ஆனா மற்ற ஆசெட் சப்போர்ட் கொடுக்கும். போர்ட்ஃபோலியோ முழுசா கொலாப்ஸ் ஆகாது. இதுதான் ஆசெட் அலோகேஷனோட பியூட்டி.
இப்போ இந்த திங்கிங்கை E T F மூலமா பிராக்டிக்கலா எப்படி அப்ளை பண்ணலாம்? இந்த பதினான்காயிரம் E T Fகளிலிருந்து நான் பர்சனலா எந்த ஐந்து E T Fகளை சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு இப்ப சொல்றேன். முதலாவது E T F Nifty Mid Cap one fifty E T F. ஏன் mid cap? Large cap slow growth, small cap high risk. Mid cap இந்த இரண்டுக்கும் நடுவுல பெர்ஃபெக்ட் பேலன்ஸ். கடந்த இருபது வருட டேட்டா பார்த்தா மிட் கேப் இண்டெக்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டியை பீட் பண்ணியிருக்குது, நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியை பீட் பண்ணியிருக்குது. Return strong, volatility manageable. Small cap மாதிரி ஹார்ட் அட்டாக் ஸ்விங்ஸ் இல்ல. லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷனுக்கு மிட் கேப் ஒரு பிராக்டிக்கல் சாய்ஸ். அதனால மிட் கேப் E T F என் ஃபர்ஸ்ட் சாய்ஸ். இரண்டாவது E T F Nasdaq one hundred E T F. இதுதான் இன்டர்நேஷனல் டைவர்சிஃபிகேஷன். இந்தியன் மார்க்கெட் எப்போதும் பெர்ஃபெக்டா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு கேரண்டி இல்ல. யூஎஸ் மார்க்கெட்டுக்கும் இந்தியன் மார்க்கெட்டுக்கும் காரிலேஷன் கம்மி. இந்தியன் மார்க்கெட் விழுந்தாலும் யூஎஸ் மார்க்கெட் ஸ்டேபிளா பர்ஃபார்ம் பண்ற நேரங்கள் நிறைய. இதுல இன்னொரு பிக் அட்வான்டேஜ் இருக்கு. இந்தியன் ருபி வருடம் சராசரியா இரண்டு மூன்று சதவிகிதம் வரை டிப்ரிஷியேட் ஆகுது. யூஎஸ் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது ஸ்டாக் ரிட்டர்ன்ஸ் மட்டும் இல்ல, கரன்சி பெனிஃபிட்டும் கிடைக்கும். லாங் டேர்ம்ல இந்த கரன்சி எஃபெக்ட் ரிட்டர்ன்ஸை பூஸ்ட் பண்ணும். அதனால NASDAQ one hundred E T F என் செகண்ட் சாய்ஸ். மூன்றாவது E T F Gold E T F. Gold ஆயிரம் வருடங்களா வேல்யூ மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கு. கரன்சிஸ் வந்தது போனது, எம்பையர்ஸ் வந்தது போனது, கோல்டு மட்டும் எப்போதும் வேல்யூ. பிசிக்கல் கோல்டுல making charges, storage problem, theft risk. Gold இடிஎஃப்ல demat அக்கவுண்ட்ல stock மாதிரி ஈஸியா பை அண்ட் ஹோல்ட் பண்ணலாம். அதனால கோல்டு இடிஎஃப் போர்ட்ஃபோலியோக்கு ப்ரொடெக்ஷன் டூல். நான்காவது E T F Silver E T F. Silver இப்போ அண்டர் ரேட்டட் ஆசெட். முன்னாடி சில்வர் டிமாண்ட் ஜுவல்லரியில இருந்தது. இப்போ சினாரியோ மாறிட்டது. E V vehicles, solar panels, electronics, industrial demand தான் சில்வரை டிரைவ் பண்ணுது. டிமாண்ட் அதிகம், சப்ளை லிமிடெட். ஃபியூச்சர்ல சில்வர் பொட்டென்ஷியல் ஸ்ட்ராங். ஐந்தாவது E T F Liquid E T F. இதுதான் நிறைய பேர் இக்னோர் பண்ற E T F. Bank அக்கவுண்ட்ல கேஷ் வச்சா two to three percent interest. Liquid இடிஎஃப்ல park பண்ணினா six to seven percent returns. Profit booking பண்ண பிறகு நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வரைக்கும் மணி ஐடலா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. லிக்விட் இடிஎஃப் கேஷை ஒர்க் செய்ய வைக்கும் டூல். அப்படின்னா நான் சூஸ் பண்ணும் ஐந்து இடிஎஃப்கள் Mid Cap one fifty E T F, Nasdaq one hundred E T F, Gold E T F, Silver E T F, Liquid E T F. இந்த ஐந்து இடிஎஃப்கள் ஒரு balanced, stable, long term oriented portfolio உருவாக்க உதவும். ரிட்டர்ன்ஸ் மட்டும் இல்ல, பீஸ் ஆஃப் மைண்டும் கிடைக்கும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம். இந்த வீடியோல நான் சொன்ன இடிஎஃப் நேம்ஸை விட இந்த திங்கிங் ஸ்டைல் தான் உங்களை லாங் டேர்ம் இன்வெஸ்டரா மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்திருந்தா ஒரு லைக் போடுங்க. கமெண்ட்ஸ்ல thank you எழுதுங்க. உங்க ஐந்து இடிஎஃப் சாய்ஸை ஷேர் பண்ணுங்க. ஃபைனான்ஸ்ல கன்ஃபியூஷன் வேண்டாம். ஸ்லோவா ஸ்டெடியா வெல்த் பில்ட் பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.